இந்த சேனலில் பதிவேற்றப்படும் கதை அனைத்தும் கற்பனை கதையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இதில் பயன்படுத்தும் பெயர், கதாபாத்திரங்கள் யாரையும் குறிப்பிடுவதல்ல.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மெகா எபிக் மாரல் ஸ்டோரி பார்க்க போறோம். இது மாயாவின் சாக்லேட் தேசம் பத்தின ஒரு பெரிய பயணம். இந்த ஸ்டோரியில வர ஒவ்வொரு ட்விஸ்டும் உங்க லைஃபுக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லித் தரும். இன்னைக்கு நம்ம கதைக்குள்ள போலதுமா? ஒரு காலத்துல இன்பபுரின்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அங்க மக்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. இல்ல, அப்படிதான் நம்ம நினைச்சோம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த ஊரு மக்களுக்கும் ஒரு பயங்கரமான வீக்னஸ் இருந்துச்சு. அதுதான் ஸ்வீட்ஸ். கவின் ஒரு சின்ன பையன். ஆனா அவனோட ஆசைகள் ரொம்ப பெருசு. அவன் வீட்ல ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவனோட அம்மா, கவின், நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும்னு சொல்லுவாங்க. ஆனா கவின்க்கு எப்பவும் பெரிய பெரிய கனவுகள். ஒரு நாள் கவின் காட்டுக்குள்ள விறகு பொறுக்க போனான். அங்க ஒரு பெரிய பாழடைந்த கோவில் இருந்துச்சு. அதுக்குள்ள போக எல்லாருக்கும் பயம். ஆனா கவின் தைரியமா உள்ள போனான். அங்க ஒரு ஸ்டாச்சு கையில ஒரு கோல்டன் கோகோ பீன் இருந்துச்சு. என்னது இது? பார்க்க தங்கம் மாதிரி இருக்கு. இத வித்து நம்ம ஃபேமிலிய நல்லா வாழ வைக்கலாம். சடனா ஒரு பெரிய சத்தம், ஒரு குரல் கேக்குது. கவின், இந்த விதைய நீ எடுத்தா உன் வாழ்க்கையே மாறிடும். ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, எது உன்கிட்ட இருக்கோ அத ஷேர் பண்ண கெத்து போகாது. தனியா சாப்பிட்டு வாழணும்னு நினைச்சா எல்லா சந்தோஷமும் கசப்பா மாறிடும். கவின் அந்த பீனை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து யாருக்கும் தெரியாம பின்வாசல்ல நடுவான். நெக்ஸ்ட் டே மார்னிங் கவின் கண்ணு முழிச்சு பார்த்தா அவன் வீடு மேல ஒரு பெரிய நிழல். ஒரு மலை அளவுக்கு ஒரு சாக்லேட் மரம் வளர்ந்து நிக்குது. லீவ்ஸ் எல்லாம் டார்க் சாக்லேட், ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஒயிட் சாக்லேட், ஃப்ரூட்ஸ் எல்லாம் மில்க் சாக்லேட் வித் கேரமல். கவினோட அம்மா கூட்டிட்டு வந்து காட்டினா. அம்மா சொன்னாங்க, கவின், இது நம்ம ஊர் மக்கள் எல்லாருக்கும் கொடுப்போம், யாருமே பசியா இருக்க கூடாது. ஆனா கவின் சொன்னா, அம்மா, இது என்னோட மரம், நான் தான் கஷ்டப்பட்டு அந்த பீன் எடுத்துட்டு வந்தேன், யாருக்கும் தர முடியாது. கவின் அந்த மரத்தை சுத்தி பெரிய வால் கட்டினா. ஊரே அந்த சாக்லேட் வாசனையில மயங்குச்சு. மக்கள் எல்லாரும் கேட் முன்னாடி வந்து நின்னாங்க. கவின், நம்ம ஊர்ல யாருமே ஸ்வீட் சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு, கொஞ்சம் தரியா? கண்டிப்பா முடியாது, இது என்னோட ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு சாக்லேட் வேணும்னா எனக்கு வேலை செய்யணும். உங்க நிலங்களை எல்லாம் என் பேர்ல எழுதி கொடுங்க.
கவின் மெல்ல மெல்ல ஒரு டிக்டேட்டர் மாதிரி மாறினான். மக்கள் பாவத்தால அவனுக்காக வேலை செஞ்சாங்க. சாக்லேட் கிடைக்கும்னு நம்பிக்கையில எல்லாத்தையும் கொடுத்தாங்க. இப்போ கவின் பெரிய ரிச் மேன் ஆயிட்டான். ஆனா அவன்கிட்ட யாரும் அன்பா பேசல. ஒரு நாள் கவின் ரொம்ப சந்தோஷமா ஒரு பெரிய சாக்லேட் பாரை எடுத்து பைட் பண்ணான். கிரன்ச்! அவனோட பல்லு உடைஞ்சு போச்சு. சாக்லேட் உள்ள புழுக்கள் இருந்துச்சு. அந்த மரம் மெல்ல மெல்ல பிளாக்கா மாறுச்சு. ஒரு பயங்கரமான ஸ்மெல் வந்துச்சு. கவின் பயந்து போயிட்டான். அம்மா, மரத்துக்கு என்ன ஆச்சு? அம்மா சொன்னாங்க, கவின், அந்த கார்டியன் சொன்னது ஞாபகம் இருக்கா? ஷேர் பண்ணா மட்டும்தான் இது இனிக்கும். நீ மக்களை கஷ்டப்படுத்தி சேர்த்து வச்ச இந்த செல்வம் இப்போ அழுகி போகுது. சடனா அந்த ஊர்ல எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு. அந்த மரத்துல இருந்து வந்த டாக்ஸிக் ஸ்மெல் மக்களை படுத்துச்சு. கவினோட செல்ஃபிஷ்னஸ் இப்போ ஊரையே அழிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கவின்க்கு இப்போதான் புரிஞ்சுது. அவன் அந்த காட்டுக்கு மறுபடியும் ஓடுனான். அந்த ஓல்டு மேன பார்த்து அழுதான். என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு இந்த சாக்லேட் வேணாம், என் மக்கள் சந்தோஷமா இருந்தா போதும். நீ உன் தப்ப நீ உணர்ந்துட்ட. இப்போ இந்த மரத்தை வெட்டி சாய்க்கணும். உன் செல்வத்தெல்லாம் மக்களுக்கு திரும்ப தரணும். கவின் கேட்ட திறந்தான். எல்லாரும் வாங்க, இது ஏன் மரம் இல்ல, இது நம்ம ஊர் மரம். அவன் அந்த மரத்தை வெட்டி மக்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சான். அப்போ ஒரு மேஜிக் நடந்துச்சு. அந்த அழுகி போன சாக்லேட் எல்லாம் திரும்ப ஃப்ரெஷ்ஷா மாறுச்சு. ஒரு மரம் போயிட்டு அந்த விதைகள் மூலமா ஊர் ஃபுல்லா சின்ன சின்ன மரங்கள் வளர்ந்துச்சு. கடைசியில கவினோட அந்த ஐ நான்னு நினைச்ச கிரீட் போயிட்டு வி நம்மன்னு நினைச்ச அன்பு வந்துச்சு. மாரல் ஆஃப் the story, பிறர்க்கு கொடுத்து வாழ்வதுதான் உண்மையான சிறப்பு. நம்ம கிட்ட இருக்கிற சாக்லேட்டை நம்ம மட்டும் சாப்பிட்டு என்ஜாய் பண்றதை விட பசியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது கிடைக்கிற திருப்தி தான் பெருசு. இன்னைக்கு கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. உங்க லைஃப்ல நீங்க எதையாவது ஷேர் பண்ணி சந்தோஷமா இருந்திருக்கீங்களா? அத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள்.